பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து மயில கிட்ட பயங்கரமா கோவமா, என் பையனை இவ அழ வச்சுட்டா, இவளை நான் சும்மாவே விட போறது கிடையாதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் மயிலை தேடி போறாங்க. அங்க மயிலு வந்து பாத்தீங்கன்னா மயக்கமாயி இருக்காங்க. இதை பார்த்ததும் எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. ஆனா மயிலு மயக்கமா இருக்கிறத சரவணன் நம்புறதே கிடையாது. அப்பா எல்லா உண்மையும் இவளுக்கு தெரிஞ்சிடுச்சு இல்ல, அதனால நடிக்கிறாப்பா, பயங்கரமா நடிக்கிறா, இவளை பத்தி நீங்க இப்பதானே தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால உங்களுக்கு எதுவும் தெரியல, ஆனா எனக்கு இவளை பத்தி எல்லா விஷயமும் தெரியும், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இவ மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி நடிக்கிறான்னு சொன்னதும் உடனே ராஜீவ் வந்து, மாமா உங்களுக்கு ஆயிரம் கோவம் இருக்கட்டும், ஆயிரம் தப்பு பண்ணட்டும், இப்ப மூச்சு பேச்சு இல்லாம இவங்க விழுந்து இருக்காங்க, என்ன ஏதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிச்சாது பார்க்கலாம், வாங்க மாமான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எப்பா ராஜி, இவ பண்ண எல்லா விஷயத்தையும் நான் சொல்லி கூட நீ இவ மேல இவ்வளோ நம்பிக்கை வைக்கிறியே, அந்த அளவுக்கெல்லாம் இவ நல்லவ கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்க சரவணன் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்ப கோமதிக்கும் பாண்டியனுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. அப்ப உடனே நம்ம கதிர் வந்து மயிலை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.